ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம கொள்ளை நல்லா முளைக்க வச்சு வாழைத்தண்டோடு சேர்த்து செஞ்ச பொரியலை பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மார்கழி மாதத்தில் நல்லா குளிர் குளிர் சளி பிடிச்சின்னு குழந்தைங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கொள்ளு கொடுத்தீங்கன்னா, கொள்ளு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்புக்கு அந்த அளவுக்கு இதமாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம நல்லா முளைக்க வச்ச கொள்ளும் வாழைத்தண்டு பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் வாழைத்தண்டு பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொள்ளும் வாழைத்தண்டையும் வச்சு தான் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், மூணு நாளாக இந்த கொள்ளை கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சு நல்லா முளைக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பொரியல் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு சத்து கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக முளைச்சி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது முளைக்க வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நாள் முழுக்க இந்த தண்ணியிலேயே இந்த கொள்ளை நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஊற நல்லா ஒரு நைட் நல்லா ஊறின பிறகு திரும்பவும் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடையிலையோ இதில் மாற்றி கொடுத்துட்டு கீழே கொஞ்சமாக தண்ணி வச்சு அதுக்கு மேலே மூடி போட்டு மாற்றி ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்திருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கொள்ளு மட்டும் கிடையாது, பெரும்பயிறு, பச்சை பயிறு, சுண்டல், இந் எல்லா பயிருமே இந்த மாதிரி வச்சா மட்டும் போதும். இந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்திருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கும்போது அந்த அளவுக்கு சத்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்திருக்கிற கொள்ளை இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நல்லா முளைச்சி வந்திருக்கிற கொள்ளை குக்கரில் மாற்றி கொடுத்துக்கோங்க. கொள்ளை மாற்றி கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கப்பு தண்ணி சேர்த்தாவே போதும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஐ ஃபீல்ல ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கொள்ளு நல்லா வெந்து குழையவும் கூடாது, வேகாமல் இருக்கக்கூடாது. ஐ ஃபீல்ல ரெண்டு விசில் வச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வேக வச்சு மாற்றி வச்சுக்கோங்க. கொள்ளு வேகிறதுக்குள்ளே நம்ம இருக்கிற வாழைத்தண்டை வெட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, அதுவும் வாழைத்தண்டு வந்து அடி தண்டாக இருந்தாக்கா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற வாழைத்தண்டை இங்கே பாருங்கள், இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரொம்ப பெரிய சைஸாக இல்லாமல் சின்ன சைஸாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போதே இதுலேருந்து இந்த அளவுக்கு நார் வரும். ஒரு கையால் இது மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வரும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நீங்கள் இங்கே பாருங்கள், கட் பண்ண வாழைத்தண்டை இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு சட்டுன்னு கட் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், இருக்கிற வாழைத்தண்டெல்லாம் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணுற ஒவ்வொரு பீஸ்லேயும் நார் வரும். அந்த நாரை மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணிங்கன்னா திரும்பவும் அந்த அளவுக்கு நார் இருக்காது. சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம இருக்கிற வாழைத்தண்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததை இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நார் இருந்தது. இப்போ இந்த நாரை எடுத்துகிட்டு திரும்பவும் இதில் நார் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு கோல் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருக்கணும். இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா போதும். திரும்ப அதில் இருக்கிற நாரெல்லாம் இந்த குச்சியில் இது மாதிரி சுற்றும் போது நமக்கு க்ளீனாக வந்துடும். இந்த மாதிரி சுற்றிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நார் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். இது எடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நார் அதிகமாக இருந்தால் லூஸ் மோஷன் ஆகும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. உடம்புக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்ம அடித்தண்டு எடுத்துருக்கிறதுனால இதை எடுத்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இதோட சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் கூட நார் இல்லாமல் எடுத்துகிட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சுற்றிட்டு எடுக்கும்போது இது மாதிரி நார் நார் வருது பார்த்தீங்களா? இது எடுத்து சுத்தமாக எடுத்து போதுட்டு திரும்ப சுற்றினா மட்டும்தான் இன்னும் இருக்கிற நாரெல்லாம் எடுக்கிறதுக்கு அந்தளவுக்கு ஈஸியாக வரும். இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு வாட்டி இது மாதிரி சுற்றிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா போதும். இந்த அளவுக்கு இப்போ எடுக்க எடுக்க க குறையுது, கம்மியாகுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து க்ளீனாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வாட்டி சுற்றிட்டு திரும்ப எடுத்திங்கன்னா இருக்கிற நாளெல்லாம் கம்ப்யூட்டர் வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ அந்தளவுக்கு இல்லை. இது ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்டு பொரியல் பண்ணுறதுக்கு இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கிறது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது அதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஏழு மோர் மிளகாவை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண மோர் மிளகாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. மோர் மிளகா சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் கிட்ட இல்லைன்னா காஞ்ச மிளகா சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ மிளகா சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கடுகு சேர்த்துக்கோங்க. இந்த வாழைத்தண்டுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு கத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருவின கருவேப்பிலையை கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த கருவேப்பிலையே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே கழுகி நல்லா தண்டை தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல வாழைத்தண்டை இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க.
வாழைத்தண்டை சேர்த்து கொடுத்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு வாழைத்தண்டு நல்லா கிண்டி கொடுத்து நல்லா வ நல்லா வதக்கிக்கோங்க. வாழைத்தண்டு வதக்கும் போது தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. வாழைத்தண்டுலேருந்து இறங்கி வர தண்ணியே போதுமான அளவுக்கு இது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்து மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்காதனால அதை அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இடையில இடையில திறந்து கிண்டி கொடுத்து நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, வாழைத்தண்டை வேக வச்சு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வாழைத்தண்டு நல்லா வெந்து வந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி வாய் வாயில போட்டு மென்று பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுத்து நல்லா உப்பெல்லாம் பிடிச்சி நல்லா வெந்து நார் எதுவும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நல்லா தண்டு வெந்திருக்குங்க பாருங்க. நம்ம துளி கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. ஆனால் வாழை வாழைத்தண்டுலேருந்து எந்த அளவுக்கு நல்லா தண்ணி இறங்கி வந்து வாழைத்தண்டு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு மாற்றி மாற்றி வச்சுருக்கோம்ல கொள்ளுங்க பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு மாற்றி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் கொள்ளை உள்ள சேர்த்துக்கோங்க. கொள்ளை சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கொள்ளை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த கொள்ளு தண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வேகிற மாதிரி வேக விடுங்க. வெந்து வரும், அது வரையில வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா நம்ம கொள்ளை வேக வச்சு சேர்க்க சேர்த்ததுனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்து இறக்கிக்கோங்க. நமக்கு கொள்ளும் வாழைத்தண்டு பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்தா கொள்ளு வாழைத்தண்டு பொரியல் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு வாரி போட்டு கொடுத்தாவே போதும். அவங்க டிவி பார்த்துனே இது ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், அதுவும் நம்ம கொள்ளை நல்லா முளைக்க வச்சு சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மழையெல்லாம் தொடங்கி இப்போ நல்லா மார்கழி மாதம் அதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா குளிர் இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொள்ளெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.